வணக்கம் tubetamil சொந்தங்களை, நாங்கள் தென்மராட்சி சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு முன்பாக இங்கே நின்று கொண்டிருக்கிறோம். காரணம் என்னோடு சொல்லி உங்களுக்கு தெரியும், இப்பொழுது இலங்கை முழுவதும் என் உலகம் முழுவதுமே பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய பதில் வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் அர்ச்சனா சம்பந்தமான விடயம் இப்பொழுது எல்லோர் மத்தியிலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அவருடைய நேர்மையான விடயங்கள் மற்றும் வைத்தியசாலைகளில் நடைபெறுகின்ற பல விடயங்களை அவர் நேர்மையாக வெளிக்கொணர்ந்த விடயம் அல்லது வெளிக்கொணர முற்பட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் அது மக்கள் மத்தியில் எவ்வளவு செல்வாக்கை செலுத்தியிருக்கிறது என்ற விடயங்களையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே வைத்தியசாலையில் இப்பொழுது நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க விடயம் சொன்னால், இணைய வீதி முழுவதுமாக மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அவருக்கு இடமாற்றம் வழங்க கோரியதான போராட்டம் இப்பொழுது அல்லது அவருக்கு இடமாற்றம் வழங்க வேண்டும் என்ற கடிதம் வழங்கப்பட்டிருக்கிறது நேற்றைய தினம் இரவு. எனவே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதே போல வந்து ஒரு வைத்தியசாலையில் போலீசார் அவருக்கு அழைப்பை மேற்கொண்டார்கள் என்ற ஒரு கட்டாயத்தின் பேரிலும் இந்த மக்கள் போராட்டம் நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய ஒன்பது வீதி மூலமாக இந்த போராட்டமானது எவ்வாறு இருக்கிறது சொன்னால், அவருக்கு ஆதரவாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வைத்தியசாலையில் பொதுவாக மனிதர்கள் வந்து அல்லது மக்கள் வந்து தங்களுக்கு சரியான ஒரு தீர்வு அல்லது வைத்தியம் குணமாக வேண்டும் என்று கடவுளை விட மிக முக்கியமாக வைத்தியர்களை நம்புவார்கள். ஆனால் வைத்தியசாலையில் இடம்பெறுகின்ற குளறுபடிகள் பொதுவாக மக்களுக்கு தெரிய வாய்ப்புகள் இல்லை. இருந்த பொழுதும் இவ்வாறான சில வைத்தியர்களால் அது தெரிய வருகின்ற பொழுதுதான் எங்களுக்கு அது வெளிச்சமாகிறது. எனவே அவ்வாறான சந்தர்ப்பத்தில் இந்த வைத்தியருடைய நேர்மைத்தன்மைக்காக இப்பொழுது மக்கள் இவ்வளவு பேரும் கூடியிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே எங்களுடைய tubetamil தமிழ் கொடி சார்பாக இந்த மக்களை நாங்கள் பார்க்கின்றோம், போராட்டக்காரர்களை பார்க்கின்றோம். கலகமடக்கும் போலீசார் வருகை தந்திருக்கின்றார்கள் மற்றும் இராணுவத்தினர் எல்லா போலீசாரும் வருகை தந்திருக்கின்றார்கள். இவர்களுடைய வருகை வந்து ஏதாவது கலவரமாக என்று மாறிவிடுமோ என்ற அச்சத்தை தோற்றுவிப்பதாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது நேரடியாக இன்னும் சற்று தூரத்திலே போராட்ட களம் இருக்கிறது, அங்கே நாங்கள் செல்லலாம்.
தக்க வைக்கின்ற எங்களுடைய மீனவர் இன்றைக்கு என்ன நிலை? மீனவனின் மீனவனின் அன்றாட வாழ்வாதாரம் இங்கே போய்விட்டது, எல்லாமே இல்லை. இதை யார் கேட்கின்றான்? யார் பேசுகின்றான்? எவன் துணிவாக ஒன்று சேர்ந்து கட்சிகளின் கட்சி பேதங்களை தாண்டி ஒருங்கிணைந்து போராடுவானாய் இருந்தால் எங்களுடைய மீனவனுடைய நியாயமான கோரிக்கைகள் செவி மடுக்கப்படும்.
இந்த ரிங் ரோடு நிற்கிறீங்க ரோடுல.
கொஞ்ச காலம் தான் அறிகிறோம். அப்போ அவர் நேர்மையாக செய்கிறான்னு தெரியுது. அதற்காண்டி எதிராக பண்ணினோம். ஆனால் அதை வந்தெல்லாம் பிரியோசனத்தோட இவர் நேர்மையாக தான் செய்கிறான்னு.
நன்றி.
வேலை செய்யற எந்த ஒரு டாக்டரும் பிரைவேட்டா வேலைக்கு போக கூடாது. இங்க வந்து நாங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல வந்து டாக்டரை பாக்குறோமோ இல்லையோ, எல்லா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் கவர்மெண்ட்ல வேலை செய்யற எல்லா டாக்டர்ஸ் மாதிரியும் இருக்கணும். முதல்ல வந்து இதை மாத்தணும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற எந்த ஒரு டாக்டரும் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக கூடாது. அந்த ரூல்ஸை கொண்டு வந்தாலே இங்க முக்காவாசி வேலை திட்டம் சரியா நடக்கும்.
பொதுவாக நடக்கிறது மக்களுக்காண்டி மட்டும்தான். இது வந்து தனிப்பட்ட ஒரு ஆள் நடத்துற போராட்டம் இல்ல. சாவகச்சேரி மக்கள், தென்மராட்சி மக்கள் எல்லாருமே சேர்ந்து நடத்துற போராட்டம். இது ஏனென்றா அர்ஜுனா என்பவரை கைது செய்யறதுக்காண்டி நிறைய நிறைய ச- சமூக விரோதிகள் மற்ற நிறைய பொலிட்டீஷியன்ஸ் எல்லாருமே சேர்ந்து அர்ஜுனா என்பவரை வைத்தியரை கைது செய்யறதுக்காண்டி ஒரு த- த- தாள முறை எடுத்து கையாண்டு கொண்டிருக்கிறோம். அதை எதிர்த்து தான் இந்த போராட்டம். அது மட்டும் இல்லாம வைத்தியசாலையில வந்து வார்டுல போய் நிக்கிறாங்கள பாக்குறதுக்கு கூட விடுறோம் இல்ல. அப்படி இந்த வைத்தியசாலையை முடக்கி வச்சிருக்கிறோம். அது எங்களை இல்ல, இந்த வைத்தியசாலையை நாங்க பழைய முறையை கொண்டு வரணும். அது மாதிரி எங்களை எங்களை நாங்க போராடுறதுக்கு நீதி வேண்டும். அந்த நீதியை நிறைய சிறந்த முறையில எடுத்துக்கொள்ளணும், அமைதியான முறையில எடுத்துக்கொள்ளணும் என்றதுக்காண்டி தான் இந்த போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டம் வெற்றிகரமாக அமையும் என்றதுக்காண்டி நாங்கள் சாவகச்சேரி மக்கள் எல்லாருமே ஒன்றாக சேர்ந்து இந்த அமைதி போராட்டத்தை செஞ்சு கொண்டிருக்கிறோம். இந்த அமைதி போராட்டம் வெற்றி கொள்ளும் என்ற நம்பிக்கையில நாங்கள் இந்த போராட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். We want justice. We want justice. We want, we want, we want, we want, we want, we want, we want.
சாவகச்சேரியை சேர்ந்த சாவகச்சேரி இருக்கிற வைத்திய அதிகாரி டாக்டருக்காக நான் வாதாடுறேன். இந்த சொந்த இடம் வந்து யாழ்ப்பாணம். இந்த மகளை கொண்டு இங்க நாலு நாள் போர்டுல வச்சிருந்தேன். நான் அப்பண்டிஸ் ரெண்டு வச்சிருந்தான். பிள்ளைக்கு எந்த மருத்துவமும் செய்யல. சரியா? நாலு நாளும் பனடோல கொடுத்துதான் வச்சிருந்தது. அப்ப எப்ப ஸ்கேன் பண்றது கேட்டா, ஸ்கேன் பண்றதுக்கு நீங்க வீட்டை போயிட்டு வாங்கோ, பேருந்து ஸ்கேன் பண்ற மாதிரி. பிளட் ரிப்போர்ட் எடுக்க சொன்னா வெளியில போய் பிளட் டெஸ்ட் பண்ணிட்டு வாங்கோ, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. இப்ப ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் இருக்குதானே, அதே நம்ம வெளியில அனுப்பி நம்மங்கள. ஒரு நோயாளர் வந்து இருக்கிற வைத்தியரும் இருக்கிற நர்ஸ்மாரும் பாதுகாக்க வேண்டியதுதான். அதை விட்டுட்டு வெளியில கொண்டு போய் காட்டுங்கன்னு சொன்னா பிள்ளைங்க நிலைமை என்ன? நாளைக்கு பிள்ளைங்க உயிர் போனா இவைய திருப்பி தர முடியுமா? தர முடியாதானே. அதுக்காக இப்ப வந்திருக்கிற வைத்திய அதிகாரியை நாங்க எங்களோட மனதோட உறுதி பண்ணோம். அவர் இங்கதான் இருக்கணும், அவரை இடமாற்றம் செய்யக்கூடாது. ஏனண்டா
அவர் இடமாற்றம் செய்யப்படல, அவரை போல நல்ல உத்தியோகத்தம் உங்களுக்கு வேணுமா? என்ன சொல்றீங்க?
அவர் கண்டிப்பா எங்களுக்கு வேணும்.
அவர் தான் வேணுமா? அவரை போல நல்ல நேர்மையான உத்தியோகம்.
அவரை போல நல்ல வைத்தியர் வேணும். ஊழல் எங்களுக்கு வேண்டாம்.
அர்ச்சனா டாக்டர் கட்டாயம் தேவை. மற்றது எங்களுக்கு எந்த விதமான சுகாதாரம் உங்கள் இல்லை. நாங்கள் புறவையில் மருந்து எடுத்து பாவிக்க மாட்டோம். எங்களுக்கு வசதி இல்லை. அதாவது எங்களுக்கு கட்டாயமாக எங்களுடைய ஆஸ்பத்திரியை மூடாமல் எங்களுடைய ஆஸ்பத்திரிக்கு அர்ச்சனா டாக்டரே தேவை. எங்களுக்கு பொது தேவை தான் தேவை. எங்களுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை. நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பளம் குறைச்சி நாங்களே சமூக வேலை செய்ய மாட்டோம். எங்களுக்கு கட்டாயமாக அர்ச்சனா டாக்டரை தேவைப்படும்.